கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த மாதத்தின் முதல் நாளில் கர்த்தர் உங்களோடு பேசுகிறதான வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். கவலைப்படாதிருங்கள் என்ற தலைப்பின் கீழ் வேதத்தை தியானிப்போம். இந்த உலகத்தில் இன்றைக்கு கவலை இல்லாத மனிதர்களை காண்பது அரிதாக இருக்கிறது. உங்கள் உள்ளத்திலும் இன்றைக்கு ஏதோ ஒரு கவலை அழுத்திக் கொண்டிருக்கிறது. வெளியே மகிழ்ச்சியா இருப்பது போல் காட்டிக்கொண்டாலும் உங்கள் இருதயத்தில் ஒரு கவலை பாரமாக உங்களை அழுத்திக் கொண்டிருக்கிறது. கவலை வந்துவிட்டால் சாப்பிட விருப்பம் இருக்காது, தூக்கம் வராது. இரவு முழுவதும் அதை நினைத்து நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருப்போம். யாருக்கும் தெரியாமல் அழுது கொண்டிருப்போம். பலர் படுக்கையை தங்களின் கண்ணீரினால் அழுது நனைத்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்க வேண்டும்? ஏன் என் வாழ்க்கை மட்டும் இப்படி இருக்கிறது? நான் என்ன பாவம் செய்தேன்? இதற்கு முடிவே வராதா என்று பல கேள்விகள் உள்ளத்தில் எழும்பும். ஆனால் பதில் மட்டும் கிடைப்பதில்லை. சிலருக்கு தன்னை குறித்த கவலை, சிலருக்கு வியாதி, கஷ்டம், பிரச்சனை என்று தன்னை குறித்த வேதனைகள், சிலருக்கு ஏன் என் கணவர் இப்படி இருக்கிறார், ஏன் என் மனைவி இப்படி இருக்கிறார், என் பிள்ளைகள் ஏன் இப்படி இருக்கிறார்கள் என்று பல கவலைகள், பல காரியங்களை குறித்து கவலையோடு வாழ்ந்து கொண்டிருக்கலாம். சிலருக்கு எதிர்காலத்தை குறித்த கவலை, சிலருக்கு வருமானம் போதுமானதாக இல்லையே, எப்படி வாழப்போகிறோம், என்ன செய்ய போகிறோம், நம்பிக்கையான ஒரு வழியும் தெரியவில்லையே, எனக்கு உதவி செய்வதற்கு யாரும் இல்லையே என்று சோர்ந்து போய் புலம்பிக் கொண்டிருக்கலாம், கலங்கிக் கொண்டிருக்கலாம். கலங்கி சோர்ந்து போய் இருக்கிற உங்களை பார்த்து ஒருவர் சொல்லுகிறார், என் பிள்ளைகளே, கவலைப்படாதிருங்கள். அவர் உங்கள் கவலையை மாற்ற வல்லமையுள்ளவர். உங்கள் கவலையை மாற்றி அற்புதம் செய்யக்கூடியவர். அவர்தான் உங்களையும் இந்த முழு உலகத்தையும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் சொல்லுகிறார், எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள், நாளைக்காக கவலைப்படாதிருங்கள் என்று மத்தேயு 6ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் 34ஆம் வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. அதாவது நீங்கள் ஒன்றையும் குறித்து கவலைப்படாதிருங்கள் என்று இயேசு உங்களுக்கு சொல்லுகிறார். ஏன் தெரியுமா? கவலைப்படுவதினால் உங்கள் பிரச்சனைகள் மாறிவிடுமா? இல்லையே. அப்படியானால் கவலைப்பட்டு என்ன பிரயோஜனம்? கவலைப்படுவதினால் உங்கள் மனதும் உடம்பும் பாதிக்கப்பட்டு வியாதிதான் வரும். டாக்டர்கள் இடத்தில் போனால் நீங்கள் கவலைப்படுவதினால் தான் இந்த வியாதி வருகிறது என்று சொல்லுவார்கள். அதனால்தான் இயேசு கிறிஸ்து என் மகனே, மகளே, நீ கவலைப்படாதே என்று உங்களுக்கு சொல்லுகிறார். கவலைப்படாமல் எப்படி இருக்க முடியும் என்று சிந்திக்கிறீர்களா?
என் மகனே, மகளே, உனக்காக கவலைப்பட நான் இருக்கிறேன், உன் கவலைகளை மாற்ற நான் இருக்கிறேன் என்று இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை இயேசுவுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது கவலைகள் நீங்கி தேவ சமாதானம் உங்கள் உள்ளத்தில் உண்டாகும். காரணம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய துக்கங்கள், கவலைகள் எல்லாவற்றையும் சிலுவையில் சுமந்து தீர்த்தார் என்று ஏசாயா 53ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, நம்முடைய கவலைகளை மாற்றி நம்மை சந்தோஷமாக வாழ வைக்க இயேசு சிலுவையில் காயப்பட்டு நொறுக்கப்பட்டு ரத்தம் சிந்தி தன்னை ஒரு பரிகார பலியாக ஒப்பு கொடுத்தார். மரித்த இயேசு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து இன்றும் உயிரோடு இருக்கிறார். அவர்தான் இப்பொழுது இந்த வீடியோ வாயிலாக உங்களோடு பேசுகிறார். என் மகனே, மகளே, கவலைப்படாதே. ஆண்டவர் உங்களுடைய கவலைகளை மாற்றி உங்களுக்கு அற்புதம் செய்வதற்கு போதுமானவராய் இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இந்த வீடியோவை பார்க்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறோம். கவலையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய கவலையும் இந்த நாளிலே, இந்த மாதத்திலே மாற்றி ஒவ்வொருவருக்கும் நீ அற்புதம் செய்ய ஜெபிக்கிறோம். கவலையோடு, பாரத்தோடு, பிள்ளைகளை குறித்து, கணவரை குறித்து வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே, எந்த காரியத்தில அற்புதம் தேவையோ அந்த காரியத்துல நீங்க அற்புதம் செய்து ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய நாம மகிமைப்படட்டும். எல்லாருடைய கவலைகளை மாற்றும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமென், ஆமென்.